வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் யூடியூபர் அறிவு. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குதிரைச்சந்தல் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து சக்கையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து உங்கள் விவசாயி நண்பன் அறிவு. பாருங்கள், இது வந்து என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஒரு நிமிஷம் பாருங்கள், அப்படியே காட்டுறேன். பார்த்துட்டு என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, சரி விடுங்க, நானே சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. நம்ம வந்து போயிட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து இந்த சந்தையிலலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த தழை தான் இது. வந்து பாருங்கள், நாட்டு கொத்தமல்லி. இதை வந்து நம்ம பறிச்சுட்டு போய் மாட்டுக்கறியில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கொத்தமல்லி தழை வந்து யார் யார் வீட்டில் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் யூடியூபர் அறிவு.